இந்த பேக் ஒன்று.
சார்ல்ஸு வந்து சரியா அந்தரப்பட்டு பியர் ஒன்று எடுத்துட்டாரு. அப்ப என்ன பண்றது? இந்த மனுஷன் ஓடி திரியுது பியர். ரெண்டா இங்க வந்து எல்லாம் மூடிட்டாங்களாமண்டு சனங்கள் எல்லாம் ஓடுபட்டு திரியுது. ஆம்பளை பொம்பளைங்கெல்லாம். ஆண்டவே காத்தல மொத்தம். நாங்கள் வந்து சோப்பர்ஸில் நிற்கிறோம். சோப்பர்ஸில் வந்து இவர் வந்து பியர் எடுக்க வந்திருக்கிறாரு.
ஆ ஆ
நான் வந்து அவரை வீடியோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதோ பாருங்க, சார்ல்சன் ஓடி திரிகிறார், எதை எடுக்கலாம் ரெண்டு. இப்படியே இந்த இதில் நிப்பாட்டினாங்களோட சந்தோஷம். கடைகளெல்லாம் பூட்டினாங்கன்னா ஓ. இது பெஸ்ட் பை. இந்த எலக்ட்ரானிக் இந்த கம்ப்யூட்டர் டிவிகள் இந்த ஐட்டம் எல்லாம் இங்கே வாங்கலாம். பெரிய ஒரு ஸ்டோர் ரூம் உண்டு.
நானே
என்ன இதை காணோம்?
கேப்போம். I used to be here. Yeah. Thousand nine hundred ninety nine இந்த மணிக்கூர்.
இந்த மணிக்கு இந்த விலை.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
ரெண்டு கருப்பு நிற்கிது, ரெண்டு வெள்ளை நிற்கிது.
தான் மொபைல் இது கிட்ட தான்.
சார்ஜ் வந்து திரிகிறார், என்னத்துக்கு திரிகிறாருன்னு தெரியல. இங்கே ட்ரோன் இந்தா இருக்கு. இன்னும் சார்ஜ் இந்த ஷாப்பிங் முடியல. என்ன பென் டிரைவோ ஏதோ பார்க்குறார். எஸ்டி கார்டாக்கும் ஸ்டோரேஜ் தேடுறாரு.
ம் ஸ்டோரேஜ்
மழை வேறு பெய்யுது இங்கே, பயங்கர வெக்க. இப்போ வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்குது.
சரி இல்லை.
சரி,
ம்
இப்போ நாங்கள் போகலாம்,
வாங்க வாசுருதி.
வாசுதி போகலாம்.
இங்கே
இங்கே இது வந்து அடுப்பு, என்ன அடுப்பு இல்லை, நல்ல நல்ல இது முடலாக இருக்கு. என்ன
ம் வா
இதுவும் அடுப்பு தான். இங்கே பாருங்க, இதுவும் அடுப்பு. இது வந்து இந்த கேஸ் மாதிரி வரும், கேஸ் அடுப்பு மாதிரி. எனக்கு இதுதான் விருப்பம், கேஸ் அடுப்பு மாதிரி பாவிக்கிறது தான் விருப்பம். ஏனண்டா எனக்கு கரண்ட் அடுப்பில் சமைக்கிறது சரியான கஷ்டம் மாதிரி, எனக்கு அதில் விருப்பம் இல்லை. சாப்பாடு ஒன்றுமே சுவையாகவே வராதாம்.
இங்கே வரும், இங்கே வரும். அடுப்பு அஞ்சு அடுப்பு போட்டுருங்க.
ஓ, சூப்பராக இருக்குது இது, நல்லா இருக்குது. ஆனால் இது கரண்ட் தான். கரண்ட்டை விட எனக்கு
என்ன விலையும் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் டேக்ஸ்.
ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா Plus tax.
ம்
ஆனால் எனக்கு இதுதான் விருப்பம். இங்கே வந்து வேறுங்க என்ன இந்தா இது வந்து கேஸ் மாதிரி.
இது கேஸ் அடுப்பு தான்.
ஓ, அப்போ இங்கே கேஸுன்னு இது
அது கோ அது இது சென்ட்ரல் கேஸ் கனெக்ட் பண்ணோம்,
கனெக்ட் பண்ணி தருவாங்க. ஆனால் இதுதான் பெஸ்ட், எனக்கு பிடிச்சது, எனக்கு இதுதான் பெஸ்ட், எனக்கு வேணும் இது.
வீட்டில் கனெக்ட். சரி சரி. அங்கே
இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் எங்கிட்ட இருக்குது. இதில் இருக்கிறதெல்லாம். இதுவும் ஒரு அடுப்பு நல்லா இருக்குது.
ம் இங்கே பார்த்துவா.
யா, சின்ன ஃப்ரிட்ஜ் டேண்டி.
ம் ம் சரி போகலாம். ஓகேயா? ம்
டிவி பக்கம் போயிட்டு போவோமா? டிவி
ரைட், நாங்கள் இப்போ கடையை விட்டுட்டு வெளியில் போக போகிறோம்.
இதுதான் பெஸ்ட் பை என்று சொல்கிறது. கனடாவில் எலக்ட்ரானிக் சாமான்கள் உள்ள ஒரு கடை இதுதான். யா, எல்லாம் வாங்கலாம், தேவையானது எல்லாம் இருக்கு. ஓகே,
இது டிவி இல்லை, இதுதான் டிவி. இந்த பெரிய டிவி ரெண்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. சாம்சங். இதெல்லாம் டிவி ஏரியா. அங்கே இன்னொரு டிவியை பாப்பா. எங்கட விட்டு இருக்கிற டிவின்ற அளவு மாதிரியா? இல்லை, வாவ், செம்மையா இருக்கு. இங்கே
எயிட்டி ஃபைவ் இன்ச், எண்பத்தஞ்சு,
எத்தனை இன்ச்சு? எங்கடா எத்தனை? எண்பதா?
உங்கள் எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு. எங்கடா எழுபத்தஞ்சு இன்ச்சு. இங்கே நல்லா இருக்கு. இந்த டிவி இந்த அந்த ஸ்டாண்ட் எல்லாம் அதுலேயே கனெக்ட் பண்ணி நல்ல செட்டப்பாக செஞ்சுருக்குறாங்க. நல்ல வடிவாக இருக்குது. இப்படி டிவியோ அப்படியே வேண்டி வைக்க வேண்டியா? இந்த டிவி தான் நல்ல லுக் தான் இருக்குது. இஞ்சி இஞ்சி வேறுங்களேன். இந்த பெரிய டிவி என்ன இது? என்ன அப்படியே அந்த ஸ்டாண்டோடயே இருக்கு. என்ன இந்த இதோட இல்லையா?
ஸ்டாண்டு வால்லையும் மவுண்ட் பண்ணலாம்.
இல்லை. ம் வா, முழுக்க டிவி தான்.
அங்கே இங்கே வா,
இந்தியாவில் எல்லாம் டிவி தான் முழுக்க, எல்லாம் டிவி. இந்த பக்கம் டிவி தான். இங்கே இது இங்கே இதையும் நல்லா இருக்குது.
இங்கே
இப்படி வண்டி வைக்கணும், வடிவா இருக்கு. இங்கே ம் வேலை செய்கிற ஆள் விட்டு போகிறா.
நைன்டி எயிட்
ஓ
நைன்டி எயிட் இங்கே வரும்.
பெரிய நாடு ஓ சூப்பராக இருக்குது. Super super.
தொண்ணூற்றெட்டு இன்ச்சு,
இது இது என்ன? இதுக்கு ஸ்டாண்ட் எல்லாம் இதுதானா?
தொண்ணூற்றெட்டு இன்ச்சு வால் மவுண்டில் போட்டிருக்கு.
ஆ
வாலில் வாலில் போட்டிருக்கு.
நல்லா இருக்கு. என்ன விலை போட்டிருக்கு? எங்கட விட்ட போட்டா காணுமா?
சரி, ஏழாயிரத்தி அஞ்சூறு dollar plus tax.
Oh my God. ம் சைக்கிள் நிற்கிது இங்கே பார்த்தீங்களா?
வா,
இங்கே சைக்கிள் சூப்பர். நான் ஒரு சைக்கிள் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கேன் வேண்டி தர சொல்லி. சைக்கிளோட பையன் மாமண்டு வேண்டி தர மாட்டேன். ராமா இங்கே வாங்களேன். சாசனை சாசனை என்ன என்ன இதுதான் நான் சொன்ன சைக்கிள்.
அது சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் பேட்ரி.
யா, ஆனால் பேட்டரி ஓகே. இந்த இதை பாருங்க, இது வந்து இதை இதை விடாத நல்ல இந்த ஆ ஆ
இது எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் டேக்ஸ். நல்லா இருக்கு. மோட்டர் சைக்கிள் மாதிரி ஓடலாம்.
அதான் சொன்னேன், பார்த்தீங்களா?
வாங்க, டிங் அடிக்குது.
கோ கோ.